ஹலோ நண்பா, welcome to கிரிக்கெட்டோ. Rohit Sharma மற்றும் கோலி டி டுவெண்ட்டி அணிக்கு திரும்பிய உடனே முக்கிய அப்டேட்டை வெளியிட்ட ஹர்திக் பாண்டியா. இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி கிரிக்கெட் தொடரானது வரும் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வேளையில் இந்த அணியின் முன்னணி வீரர்களான rohit sharma மற்றும் virat kholi ஆகியோர் மீண்டும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டிற்கு திரும்பியுள்ளனர். கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதியில் விளையாடிய அவர்கள் இருவரும் அந்த போட்டியில் அடைந்த தோல்விக்கு பிறகு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் இருந்து கடந்த ஓராண்டாக ஓய்வெடுத்து கொண்டு ஒரு நாள் மட்டும் டெஸ்ட் போட்டிகளிலேயே கவனம் செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு தாங்கள் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் விளையாட தயாராக இருக்கிறோம் என்று இருவருமே விருப்பம் தெரிவித்ததால் அவர்களுக்கு இந்த ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தொடரில் இடம் வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரின் இந்திய அணி கேப்டனாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட hardik pandya சமீப காலமாகவே அடிக்கடி காயத்தில் சிக்கி வருவதால் அவர் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரின் கேப்டனாக இருப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதோடு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரிலும் அவர் காயம் காரணமாக இடம்பெறவில்லை. இதனால் அவரது நிலை இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இந்த நிலையில் virat kholi மற்றும் rohit sharma T twenty அணிக்கு கம்பேக் கொடுத்த அடுத்த நாளே தற்போது hardik pandya தனது சமூக வலைதள பக்கத்தின் மூலம் ஒரு முக்கிய அப்டேட்டை கொடுத்துள்ளார். அந்த வகையில் காயத்திலிருந்து விடுபட்ட அவர் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வரும் வீடியோவை வெளியிட்டு தான் களத்திற்கு திரும்புவதற்காக தீவிரமாக உழைத்து கொண்டிருக்கிறேன் என்று மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் அவர் முழு உடற்தகுதியை எட்டும் பட்சத்தில் தொடர்ச்சியாக இந்திய அணியில் பய பயணிப்பதோடு சேர்த்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான கேப்டன் பதவியிலும் இருப்பேன் என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.